நான் பல விஷயங்களை பதிலாக சொல்ல விரும்புறேன் அதாவது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு அமைப்பு வந்த பிறகுதான் எதிர்த்து செயல்படுறதாகவும் ஒரு குற்றச்சாட்டு சுமத்துறாரு அந்த குற்றச்சாட்டுக்கு அவரே பதில் அந்த நீ இன்னொரு பகுதியில் இருக்கு அவர் எந்த குற்றச்சாட்டை சுமத்துக்கிறாரோ அவர் குற்றச்சாட்டுல என்ன பதில் இருக்குன்னு கேட்டா அவர் சொல்றாரு ஒரு ஒரு இடத்துல சொல்றாரு அதாவது இவர் முன்னாடியே அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு தொண்ணூற்றி நாளுல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாரு தொண்ணூற்றி நாளுலயே வந்து நான் ராஜினாமா பண்ணிவிட்டேன் என்ற ஒரு செய்தியை அந்த கேசட்ல சொல்லி நான் ராஜினாமா பண்ண பேப்பரையும் காட்டுறார் நாளில் தொண்ணூற்றி நாளில் நம்ம காட்டுறாரு காட்டுறாரு ிருக்கிறார் அவராகத்தான்த்திருக்கிறார் நம்முடைய தஞ்சாவிற்கு விளக்குவதாக அவர் ராஜினாமா கையில கூட கடிதத்தை அவர் என்று அவர் இந்த ராஜாமா கடிதம் அவருடைய கைப்படி கைப்பட எழுதிய ராஜாமா அவருடைய கைப்பட எழுதிய ராஜாமா நான் ராஜினாமா பண்ண பேப்பரையும் காட்டுல தொண்ணூத்தி நாள்ல காட்டுறார் காட்டுல ஆனா தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் ஆரம்பிச்சு தொண்ணூத்தஞ்சு ஆகஸ்ட்ல ஆகஸ்ட் மையத்துல ஆரம்பிக்கணும் தொண்ணூத்தஞ்சிலையும் பாதியில அப்ப அந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் அதிலிருந்து ராஜினாமா செய்யற அளவுக்கு ஒரு கடிதம் கொடுக்கறேன் என்று சொன்னா என்னது கொடுத்தேன் அதுக்கு முந்தைய பிரச்சனை இருக்குன்னு விளங்குது அப்ப அது அரசியல் பிரச்சனை இருக்க முடியாது தமுக காரணம் இல்ல தமுக சிந்தனை வராத காலத்திலேயே அப்படி ஒரு கற்பனை கூட காணாத காலத்திலேயே ஓராண்டுக்கு முன்னாடியே நான் அதிலிருந்து விலகிக் கொள்வதாக ராஜினாமா கடிதம் கொடுக்கறேன் அதுல காரணம் அதுல சொல்லல என்ன காரணம்னு சொல்லல ஆனா ராஜினாமா கொடுக்கறேன் என்னால ஆலோசனை வழங்க முடியாதுன்னு கொடுக்கறேன் ஒரு ராஜினாமா கொடுக்கற அளவுக்கு நான் போறேன் சொன்னா ஒரு சூறாப்பு கமிட்டியில இருந்து அந்த அவர்களுடைய நடவடிக்கை செயல்பாடுகளை வெறுத்து நான் கொடுத்திருப்பேனா ஒரு வருஷத்துக்கு பின்னாடி தமமுக ஒன்னு உண்டாகும் இல்முல் கைப்புல மறைவான ஞானத்தை கொண்டு அறிந்து அப்படி ஒண்ணுக்காக வேண்டி நான் வந்து இது பண்ணுவேனா இது வந்து அந்த தமமுகவுக்கு தான் காரணம் சொல்வது வந்து தப்பு பஸ்ட் ரெண்டாவது வந்து அந்த கேசட்லயே நான் வந்து தமமுக பத்தி சொல்லும் பொழுது தமமுகவுல இருப்பான் தமமுகவுல சுதாட்ட மன்றம் இருப்பான் அவன் இருப்பான் இவன் இருப்பாங்கிற மாதிரி ஒரு வாசகம் நான் சொல்லியிருக்கிறேன் அது அப்படியே தூக்கி போட்டு பிரேம் அவர் எடுத்து போட்டு சிரிப்பு ஒன்று சிரிச்சு பாத்தீங்களா என்னமோ நம்ம சிலாத்துக்கு அப்பாற்பட்ட மாதிரி பாருங்க தான் ஆகிறதுக்கு இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரேம் எடுத்து போட்டுக்கிறார் அந்த எது வரைக்கும் வெட்டுனாங்களோ அதன் தொடர்ச்சியை நீங்க பாத்தீங்கன்னா அதுல நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு விளங்கும் நான் தொடர்ச்சியை சொல்லி நீங்க கேசல போட்டு பாத்துக்கலாம் அந்த வாசகத்தை சொல்ல அந்த கருத்தை சொல்றேன் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டா தௌஹீது இயக்கங்கள் என்பது வந்து தீனு இபாதத்து இவைகளை செம்மைப்படுத்துவதற்கு உருவாக்கப்பட்டது கருத்து அந்த வாசகம் இருக்காது அதுல இந்த கருத்து அந்த கேசத்துல இருக்கும் என்பது இந்த சமுதாயத்துக்கு உலகத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்பு வேண்டி போராடுவதற்கு உருவாக்கப்பட்ட அமைப்பு இதுல வந்து தமமுகவுல குடிகாரம் இருப்பான் பலதரப்பட்டவன் இருப்பான் பிறகு அவன் தொடர்புகளால் திருந்துவான் இந்த வசதிகள் இருக்குது இந்த தொடர்புகளால் திருந்துவான் அதே நேரத்தில் வந்து தமமுக நாங்கள் என்ன செய்யறோம்னு கேட்டா அதுல ஊழல் பண்ணவன் தெரிஞ்சா நீக்கிறோம் சொல்லக்கூடிய நீ பரிசுத்தமா இருக்க வேண்டிய சொல்லக்கூடிய இயக்கத்தில் இந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்தா அவனுக்கு நீ ப்ரமோஷன் கொடுக்குற அப்படின்னு நான் சொல்றேன் அந்த சாராம்சம் எப்படி வருதுன்னா இதுல எல்லாம் பலதரப்பட்டவன் இருந்து அவனா அவன் எதிர்பார்க்கணும் கூட தப்பு இல்ல இருக்க கூடாது அடிப்படையில இயக்கத்தின் தலைமையை வந்து நீ வந்து பொம்பளை பொறுக்கிட்டையும் ஊழல் பண்றவன் திருட்டு பண்றவன் கொடுக்க கூடாதுப்பா நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் நீங்க நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு அதுக்கு சில உதாரணங்களையும் காட்டி அமத்துல்லா வரைக்கும் காட்டுறேன் அதையும் போட்டு காட்டி பதில் சொல்லல அவங்க பொறுத்தவரையில் நிலைநாட்டக்கூடிய ஒரு அமைப்பா இல்லா புரிந்து கொள்ளுங்கள் அன்பு சகோதரர்களை என்று சென்று கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர்களை நான் சொல்லவில்லை உங்களுடைய அமைப்பாக சொல்கிறார் என்ன சொல்கிறார் ஈனை தீனை நிலைநாட்டக்கூடிய ஒரு அமைப்பு அல்ல தீனை நிலைநாட்டுவது இல்லைன்னா அப்ப தீன தீன என்னது இல்லாம இருக்கக்கூடிய அமைப்பா ஒரு பெரிய தீன நிலைநாட்டக்குள்ள இயக்கம் இல்ல அது மார்க்க சம்பந்தப்பட்ட வேலை தான் துன்யாவில் நமக்கு பிரச்சனை ஏற்படாம அது மார்க்க கடமைக்கு அவனே உள்ளதான் இல்ல அதுல பர்ஃபெக்டா உள்ளவனா இருப்பான்னு சொல்ல முடியாது காமகாவில் பலரும் இருப்பாங்க இருப்பான் குடியாரம் இருப்பான் திருந்துவான் அவன் அவ்வளவு இணைந்து நம்ம திருந்துவதற்காக வேண்டி அதுக்குள்ள முயற்சிகளை பண்றோம் இப்ப கமாலி மனிதனுடைய நம்பிக்கை பிரகாரம் என்ற ஒரு இயக்கம் இஸ்லாத்துக்கு எதிரானதா இல்லையா அவர் என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறத தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை அவர் சொல்லிக்கிட்டு வந்ததை கண்டு ஹாமீது பக்ரி என்ன பண்றாருன்னு கேட்டா இதை நம்ம சரி பண்ணணும் இப்ப அனைத்து தகுதி ஜமாத் கூட்டமைப்பின் தலைவராக இருக்கக்கூடிய ஹாமித் பக்ரி அவர்கள் என்ன பண்றாருன்னா எல்லா தகுக்காக பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் ஒன்றா அழைத்து இத பேசி தீர்த்திருவோம் அப்படின்னு சொல்லி அதாவது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் வந்து குரானுக்கு எதிரானதா கூட்டன் இதுதான் தலைப்பு அது மாதிரி அவர் வந்து என் மீது சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு நான் அவருக்கு எதிராக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு இவைகளை பேசுவதற்கு என்று நாங்க ரெண்டு பேரும் தான் பேசணும் என்ற அடிப்படையில் மற்றவர்கள்லாம் பார்வையாளர் இருப்பாங்க ஒரு கூட்டத்தை ஒன்று கூட்டுறாரு கூட்டுறாருன்னு கேட்டா ஒன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல கூட்டுறாரு தொண்ணூத்தி ஏழு தமுக ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துல இப்ப ரெண்டு வருஷமா போய் இவர் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இந்த கிண்டல் தான் பண்ணிட்டு இருக்காரு தமுக பத்தி இஸ்லாத்துக்கு எதிராக போயிட்ட மாதிரி அப்படி இங்க சித்திரிச்சு அத வந்து நான் என்கிட்ட வந்து கேட்டாங்க ஓகே குரானுக்கு எதிரான நிரூபிச்சான்னு அடுத்த நிமிஷம் நான் விட்டுட்டு போயிடுறேன் ஆமா இல்ல நான் நான் விளையாடுறேன் ஒரு இயக்கத்தை எல்லாரும் சேர்ந்து நம்ம இஷ்டம் இல்ல இல்ல இது குரானுக்கு எதிரானதுன்னு அவங்க நிரூபிச்சிருக்காங்கன்னு ஆதாரம் காட்டினாங்கன்னா நான் அது வந்து விளைவிக்கிறேன் அப்படி இல்லைன்னா ஒத்துழை கேட்டோம் இந்த சனி எதிர்ப்பை அவ அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒத்துக்கிட்டேன் இது எங்க நடக்குனா திருச்சி அரிஸ்டோ ஹோட்டல்ல ஒன்னு அஞ்சு தொண்ணூத்தி ஏழுல இந்த கூட்டம் நடக்குது இதுல கலந்துகிட்டவர்கள் முக்கியமான ஆளுக்கு பேரை மட்டும் சிலரை சொல்றேன் அதாவது கே எஸ் ரஹத்துல்லா இம் கலந்துகிட்டார் இவர் இப்ப தமிழக எதிராக பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு அது தெரியும் மக்களுக்கு ரொம்ப ரெண்டு வருஷம் நம்ம ஒரு வருஷம் ஒரு வருஷம் போட்டு இருக்கிறார் இவர் கலந்து கொண்டிருக்கிறார் கமாலி மதனி அவர் கலந்து கொண்டிருக்கிறார் அப்துல் காதர் உமரிங்கிறவர் கலந்து கொண்டிருக்கிறார் கையில் இருக்குது அப்புறம் எம்ஏ சையத் அகமது கலந்து கொண்டிருக்கிறார் அய்யூப் அலி என்பவர் கலந்து கொண்டிருக்கிறார் அது மாதிரி முகமது அலி ரஹ்மானி கலந்துகிட்டு இருக்கிறாரு சுலைமானு அதுக்கப்புறம் இது அப்படியே எடுத்துடலாம் அப்படி எடுத்துருங்க பேரையும் சொல்லிடுறேன் நீங்க எடுத்துருங்க இதுல நான் கலந்துகிட்டு இருக்கேன் பக்ரி கலந்துட்டு இருக்கிறாரு சைபுல்லா ஹாஜா இருக்கிறாரு ஹாமித் பக்ரிலாம் இருக்கிறாரு பேசப்பட்டது இதுல பேசி எல்லாரும் கையெழுத்து போட்டுருக்கோம் இந்த மினிட்ல இந்த மினிட்ல வந்து எல்லாரும் கையெழுத்து போட்டுருக்கோம் இந்த கையெழுத்துல வந்து முதல் கையெழுத்து வந்து ரஹமத்துல்லா இம்தாஜியுடைய கையெழுத்து தான் இந்த பேஜில் வந்து முதல் கையெழுத்து யாருடையதுன்னா ரஹமத்துல்லா இந்த பக்கம் இந்த சைடு வாங்கம்மா இந்த பக்கம் எந்த பேஜ் முதல் கையெழுத்து வந்து கேஎஸ் ரஹமத்துல்லா இம்தாதி ரெண்டாவது கையெழுத்து வந்து கமாலுதீன் மதனி

என்னுடைய கையெழுத்தும் இருக்குது அதுல அப்ப முப்பத்தி எட்டு பேரும் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் மேற்ற வாசிட்டு போக்கஸ் பண்ணுங்க அதுதான் சரியா அதுல நடந்த வாசகர் அப்படி வாசிக்கிறேன் காயல் பிஸ்மில்லா ஹரமான இறையும் காயல் பட்டணம் தாருல் ஹதி சார்பில் இன்று ஒன்னு அஞ்சு தொண்ணூத்தி ஏழில் திருச்சி அரிஸ்டோ ஹோட்டலில் வைத்து இந்த வைத்துங்கிற வாசகத்தை வளைக்கணும் அவர் வாசகம் எதுக்கிட்ட வைத்து எழுதுவார் அவர் எழுதுனது அவர் தான் காப்பி எடுத்திருக்கு இந்த வாசகத்தை எழுதினதே எடுத்திருக்கு அவர் எப்பவுமே இந்த வைத்து கொடுவாரு அதில் வைத்து ஆலோசனை நடைபெறும் இதில் வைத்து நடக்கணும் தான் பள்ளி வாசலில் கூட நடக்குறாரு பள்ளி வாசலில் வைத்துன்னு இந்த வைத்து அவருக்கு ட்ரேடுமா இருக்கு அவரே எழுதி கொடுத்த வாசகம் என்ன நான் பார்த்து தான் கரெக்ட் பண்ணி தருவேன் குடிவாதம் பிடிச்சி அவர் கையில எழுதி கொடுத்து நகல் பண்ணு நீங்களா எழுதிட்டா கூட எழுதிருவிய என்ன பேசணுங்கிறத நான் தான் எழுதணும்னு சொல்லிட்டு அவர் எழுதி எழுதி தந்தத நக்கல் பண்ணது அது விளங்கிடணும் அப்ப திருச்சி அரிஸ்டோ ஹோட்டலில் வைத்து ஒரு கலந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது அதில் ஜே கட்சி தலைவர் எஸ் கமாலதின் மதனி மற்றும் டிஎம்எம்கே மாநில அமைப்பாளர் பி ஜெயனுல்லாபதியின் உட்பட முப்பத்தி எட்டு மூலிகள் கலந்து கொண்டார்கள் அதில் கீழ்காணும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன ஒன்று தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் தொடங்கப்பட்டது முதல் இதுவரையிலும் உள்ள அதன் செயல்பாடுகள் பற்றி கூட்டத்தில் பரிசீலிக்கப்பட்டன இன்று வரையிலும் அதன் நோக்கமும் செயல்பாடுகளும் குரான் சுன்னாவிற்கு எதிரானதாக தெரிய வராத காரணத்தால் நிர்வாக ரீதியில் ஜேஏகேச்சும் தனித்தனியாக இயங்கினாலும் தாவா மற்றும் இதர அமைதி வழியான செயல்பாடுகளில் இரண்டு அமைப்புகளும் ஒன்றுக்கு ஒன்று இணைந்து ஒத்துழைப்புடன் செயல்படுவது என தீர்மானிக்கப்பட்டது ஒரு தீர்மானம் இரண்டாவது தீர்மானம்